தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே நூற்றுக்கணக்கானோர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். விவரங்களை செய்தியாளர் ராஜாவிடம் கேட்கலாம். ராஜா, இவ்வளவு மக்கள் போராட்டத்தில் ஈடுபட என்ன காரணம்? என்னென்ன கோரிக்கைகளை வலியுறுத்துறாங்க? போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்க யார்?
அதாவது பட்டுக்கோட்டைக்கு அருகே உள்ள அதிராம்பட்டினம் பகுதி சமீபத்தில் நகராட்சி அறிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நகராட்சி எல்லைகளை அதிகப்படுத்தும் பொருட்டு அதை சுற்றியுள்ள மகிழங்கோட்டை, ஏரிப்புறக்கரை, தொக்காலிக்காடு, மணவேநீர்காடு, நரசிங்கபுரம் உள்ளிட்ட 5 ஊராட்சி பகுதிகளை அதிராம்பட்டினம் நகராட்சியுடன் இணைப்பதற்கு நகராட்சி நிர்வாகம் தீர்மானம் நிறைவேற்றியது. ஆனால் அப்படி இணைக்கும் பட்சத்தில் தங்கள் கிராமத்தில் உள்ள மக்களின் 100 நாள் வேலை பறிபோகும், அனைத்து வரிகளும் 10 மடங்கிற்கு மேல் அதிகரிக்கும், தொழில் மானியங்கள் கிடைக்கப்பெறாது, கால்நடைகள் வளர்ப்பு படிப்படியாக தடுக்கப்படும், மத்திய மாநில அரசின் விவசாய மானியம் தடைப்படும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தங்கள் ஊராட்சி பகுதியை அதிராம்பட்டினம் நகராட்சியுடன் சேர்க்கக்கூடாது என்று கூறி 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் இன்று அதிராம்பட்டினம் நகராட்சி வாயிலில் கூடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இது குறித்து ஊராட்சி மன்ற தலைவர் இதனை முன்னெடுத்திருக்கிறாரா? இது குறித்து ஏதேனும் அதிகாரிகள் மட்டத்தில் புகார் அளித்து அவர்கள் நடவடிக்கை ஏதேனும் எடுத்திருக்கிறார்களா, இல்ல நேராக போராட்டத்தில் இறங்கிவிட்டார்களா?
இவங்க வந்து அந்த அதிராம்பட்டினம் நகராட்சியில தீர்மானம் போட்டு இந்த 5 ஊராட்சியை இணைக்கணும்னு சொல்லி சொன்னதுக்கு பிறகு அந்த 5 கிராமத்தை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் பொதுமக்கள் கூடி எங்களை உங்களோடு இணைக்க வேண்டாம் என்று ஒரு பக்கம் போராடுறாங்க. மறுபக்கம் அதிராம்பட்டினத்தில் வாழக்கூடிய மக்கள் அதிராம்பட்டினத்தின் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துங்கள், பாதாள சாக்கடை மேம்படுத்துங்கள், மின்சாரத்தை விநியோகத்தை சீராக்குங்கள், இதை முடித்துவிட்டு மற்றவர்களை இணைக்கலாம் என்று அதிராம்பட்டினத்தை சேர்ந்தவர்களும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
கள விவரங்களுக்கு நன்றி ராஜா. புதுக்கோட்டை அருகே காணாமல் போன மகளை கண்டுபிடித்து தர வலியுறுத்தி
அதிராம்பட்டினம் நகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்தான விவரங்களை தர இருக்கிறார் செய்தியாளர் தென்னவன். வணக்கம் தென்னவன், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் தர்ஷினி. தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள அதிராம்பட்டினம் நகராட்சியை கண்டித்து 5 ஊராட்சி கிராம மக்கள் 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் ஊர்வலமாக கூடி வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மகிழங்கோட்டை ஊராட்சி, ஏரிப்புறக்கரை ஊராட்சி, தொக்காலிக்காடு ஊராட்சி, பழவேநீர்காடு ஊராட்சி, நரசிங்கபுரம் ஊராட்சி ஆகிய 5 ஊராட்சிகளும் எல்லைக்கு உட்பட்ட எல்லை பகுதிகளை அதிராம்பட்டினம் நகராட்சியுடன் இணைக்க முயற்சி செய்வதை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அதிராம்பட்டினத்தில் இந்த இணைப்பினால் கிராம மக்களின் வாழ்வாதாரம் பறிபோகும் சூழல் எழுந்துள்ள நிலையில் அதிராம்பட்டினம் நகராட்சியை கண்டித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்தை அந்த 5 கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் ஒருங்கிணைந்து நடத்தி வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி தென்னவன். செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம் இடைவேளைக்கு பிறகு.
தஞ்சை மாவட்டத்தில் மகிழங்கோட்டை, ஏரிப்புறக்கரை, தொக்காலிங்கக்காடு, மழவேநீர்காடு, நரசிங்கபுரம் ஆகிய 5 ஊராட்சிகளின் எல்லைக்குட்பட்ட சில பகுதிகளை அதிராம்பட்டினம் நகராட்சியுடன் இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் போராட்டம் நடத்தினர். நூற்றுக்கணக்கானோர் பேரணியாக சென்று நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு நிலவியது.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.